Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் வந்து சீர்குலைஞ்சு போறதை நம்மளால பார்க்க முடியுதுங்க. தொடர்ந்து கொலைகள், கொள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்றது வந்து தொடர்ந்து நடந்துட்டே வருதுங்க. பொதுமக்கள் எல்லாருமே ஒரு வித அச்சத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேணும். இன்னைக்கு கூட திருச்சியில அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திருச்சி பாலக்கரை அருகே மார்சிங்பேட்டை பகுதி காவலர் குடியிருப்பில் இளைஞர் சரமாரியா வெட்டி கொல்லப்பட்டிருக்க சம்பவம் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குங்க. அந்த வழியா பைக்ல வந்த அந்த இளைஞரை நான்கு பேர் சேர்ந்த அந்த மர்ம நபர்கள் வந்து பைக்ல மோதி இருக்காங்க. உயிர் பிழைப்பதற்காக அங்கிருந்து ஓடி பக்கத்துல இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்புல அந்த இளைஞர் வந்து போயிருக்காருங்க. ஆனா பின்தொடர்ந்து வந்த அந்த மர்ம நபர்கள் காவலர் குடியிருப்பு அப்படின்னு கூட பார்க்காம உள்ள போய் சரமாரியா வெட்டி இருக்கக்கூடிய சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குங்க. நமக்கு எல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம காவல்துறை தான் நம்பி இருப்போம். காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க, நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படிதான் நம்ம நம்பி இருப்போம். ஆனா அவங்களுடைய குடியிருப்புல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்றது வந்து சட்டம் ஒழுங்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம திருச்சியில முதல்வருடைய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்க அதே வேளையில இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது வந்து இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குங்க. சோ குற்றம் செய்பவர்களுக்கு காவல்துறை மீது பயம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இதை எடுத்து காட்டுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது. இதே கேள்வியை தான் அதிமுக பொதுச் செயலர் திரு எடப்பாடி பழனிசாமியும் கேட்டிருக்காருங்க. குற்றம் செய்பவர்களுக்கு இந்த அரசின் மீதும் இந்த காவல்துறையின் மீதும் எந்த பயமும் இல்லை, அதனால்தான் தொடர்ந்து குற்றங்கள் நடைபெறுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் இந்த ஒரு விஷயத்தையே பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ முதல்வர் அவர்கள் இதை கவனத்துல கொண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்காம பாத்துக்கணும் அப்படின்ட்டு மக்கள் சார்பா இந்த வீடியோ எல்லாம் நான் கேட்டுக்கிறேங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.